வாங்க வணக்கம், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா நான் சங்கரன்கோயில் வந்திருக்கேன்.
இப்பதான் இருந்து இப்பதான் ஆனாயிருக்கு.
சங்கரன்கோயிலில் எப்படி பாருங்கள், கும்பாபிஷேகம் கழிச்சிருக்காங்க. கும்பாபிஷேகத்துக்கு என்னால் போக முடியலை, எனக்கு ஒரே எங்கிட்டு வேலை பிஸி ஆகிப்போச்சு. அதனால் இந்த நாற்பத்தோரு நாள் பூஜை கழிக்கவங்களே ஒரு நாள் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்தேன். இந்த நாற்பத்தோரு நாள் பூஜைக்கு அவங்க முப்பது நாளே கொலு ஆரம்பிக்கிறதுனால சீக்கிரமாக முடிச்சிட்டாங்களாம்.
இருங்க நீங்க கோபுரம்
நாற்பத்தோரு நாளுங்கையில் கொலு வருது, அதனால் சீக்கிரம் முடிச்சிடணும் அப்படின்ட்டு அவங்க முப்பது நாளே இந்த நாற்பத்தோரு நாள் பூஜையை முடிச்சிட்டாங்களாம் ஒருத்தன் கேட்டேன். அதனால் சரி இப்படி இருக்கல டெய்லி ஒரு சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு தான் போனேன். ஆனால் அன்றைக்கி நல்ல தரிசனம், நல்லா சாமி கும்பிட்டோம், எங்களுக்கு எல்லாமே திருப்தியாக இருந்துச்சு. அப்புறம் மாவிளக்கெல்லாம் எடுத்தோம். அந்த மாவிளக்கு வீடியோ நான் இன்னும் போடலை, இது இனிமேல் தான் போடணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க.
அழகா தான் இருக்கு. அந்த பையன் எடுத்துக்கணும்.
பாருங்கள், இது வந்து அந்த வெளியில் வா கோவிலுக்கு வெளியில் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படிங்க உட்காந்துருந்தோம்.
பேச பரவாயில்ல. நீங்க அந்த கட்டை போட்டுருங்க.
பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது.